தங்கலான் திரைப்படத்தை நடிகர் விக்ரம் ரசிகர்களுடன் கண்டுகளித்தார். இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர்கள் விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான தங்கலான் திரைப்படம் சுமார் 2000 திரையரங்குகளில் வெளியானது. இந்நிலையில் நடிகர் விக்ரம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள திரையரங்கில் ரசிகர்களுடன் சேர்ந்து தங்கலான் படத்தை பார்த்தார். நெல்லையில் தங்கலான் திரைப்படம் வெளியானதை ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மேளதாளத்துடன் கொண்டாடினர். ராம் முத்துராம் திரையரங்க வாசலில் இந்த கொண்டாட்டம் நடைபெற்றது. ஆட்டம் போட்டும் வெடி வெடித்தும் ரசிகர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஒரு சிலர் திரையரங்க வாசலில் இருந்த பேனருக்கு பாலாபிஷேகமும் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.